பயிற்சி பலன்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா சுக்ரன் நல்லா இருக்கணும் அப்போ சுக்ரன் தான் சொகுசுக்கு காரக கிரகம் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அதாவது கணவன் மனைவி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அழகு கலை சார்ந்த விஷயத்துக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கர பகவான் வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்கரன் ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கரன் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இந்த பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மீனராசி அன்பர்களே சுக்கர பகவானால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கர பகவான் இப்போ உங்க ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் நிஸ்பலத்துடன் அமர்ந்திருக்கார் அதாவது இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார் அப்போ பதினோராம் இடத்தில் சுக்கிரன் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கிறது அது சனியினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கார் அப்ப சனி பகவானும் சுக்கரனும் நண்பர்கள் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது அனைத்து விதமான சுக போகங்கள் எதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் செய்வதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது மூன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன உங்களுடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்போ இதுவரைக்கும் ஒரு மாதிரியான ஒரு தைரியம் இல்லாம தன்மை எதையும் செயல்படுத்தக்கூடிய தன்மை இல்லாதது பின்னாடி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தடைகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அது எழுச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்ப தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மைகள் சகோதர மேன்மைகளை தரக்கூடிய தன்மைகள் சகோதரர்கள் மூலமாக அதாவது அது குறிப்பாக இளைய சகோதரர்கள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதாவது கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது எந்த ஒரு விஷயம் ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக நிச்சயமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை அதே சமயத்தில் சிறு பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு டிராவல் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் வியாபாரத்தின் மூலமாக நன்மைகள் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை புகுத்துவீங்க அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ஏன்னா மூன்றாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கார் அப்போ வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறுகிறது அதுவும் குறிப்பாக மூன்றாம் இடம் என்பது இசை சம்பந்தப்பட்ட ஒரு இடம் என்கின்ற காரணத்தால் அது சுக்கரனுடைய வீடுங்கிறதுனால இசைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் வந்து ஏற்ற தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் தரக்கூடிய அதுக்கு நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்குரன் சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது என்ன ஒரு வீடு வாங்கணும் ஏன்னா சுக்கரன்ங்கிறதாலே வீட்டுக்கு காரகன் அல்லவா அப்போ ஒரு வீடு வாங்கணுங்கிற ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த பதினோராம் இடத்தில் வந்து அமரப்போகிறார் அப்போ வீடு தேடிக்கொண்டிருந்தவர்கள் கட்டின வீட்டை தேடிக்கொண்டிருந்தவர்கள் அல்லது வீடு கட்டணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் வீடு சம்பந்தப்பட்ட அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணணுங்கிற நினைக்கிறவங்க வீட்டில் ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு இருக்கின்றவர்கள் அத்தனையும் வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நட்பன்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழணும் அப்படின்னு இருக்கின்றவர்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி சாதனங்களை வாங்கி அதனால் வீட்டுக்கு உபயோகப்படுத்தணும் நினைக்கின்றவர்கள் ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல நடக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு எழுச்சியை கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் என்று சொன்னாலும் கீர்த்தி ஸ்தானம் புகழ் சொல்லலாம் இப்போ ரொம்ப நாளாக ஒரு புகழ் ஒரு துறையில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்ட சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் அந்த துறையில் புகழ் பெறக்கூடிய நான்கு பேருக்கு உங்களை பற்றி தெரியக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பயிற்சி அமையம் பெறுகிறதுன்னு சொல்லலாம் எட்டாம் இடம் என்பது என்ன ஒரு வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கார் அப்போ மீனராசி என்பவர்களுக்கு ஒரு ஆகாது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரம் சொல்லணும் அந்த சுக்கிரன் இப்ப லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்ப என்ன பண்ண போறாரு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்ப அது விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப நாளா ஒரு பணத்தை கொடுத்து அந்த பணம் ரிட்டன் வரல அந்த பணத்தின் மூலமாக சில வேதனைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்களுக்கு அதிலிருந்து முற்றுப்புள்ளி வைத்து அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு தன்மை உங்களுடைய சொந்த ஊரை உங்களை நகர்த்தக்கூடிய விதத்தில் இருக்கிறது யாருக்கெல்லாம் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் பிழைக்க வேண்டும் வெளியில போய் வேலை பார்க்க வேண்டும் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் அதர் தேசத்துக்கு செல்ல போகணும் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் செயல்படக்கூடிய நீங்கள் சாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது அது குறிப்பாக வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கல நான் சொந்த ஊர்லேயே சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் ஆனால் இப்போ ஒரு வேலை தேடணும் வேலை கிடைக்க மாட்டேங்குது வேறு வேலைக்கு போகணுங்கிறவங்க நீங்கள் வெளியில் அப்ளை பண்ணி பாருங்கள் அதர் டிஸ்ட்ரிக் அதர் ஸ்டேட் அல்லது அதர் கண்ட்ரிக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இமீடியேட்டாக உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சியால் வேலை தருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்போ என்ன வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டு வாணிபங்களை தரக்கூடிய தன்மை வெளிநாட்டு நண்பர்களை கொடுக்கக்கூடிய தன்மை அதாவது அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய தன்மைகள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது அந்த சுக்கிரன் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் ஏன்னா சுக்கிரன் தான் வாகனத்துக்கு காரகன் அவர் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் அதாவது சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கார் நண்பர்களோடு அங்க கொஞ்சி அதாவது என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது கலைத்துறையில் சாதிக்க நினைப்பவர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது சினிமா துறையில் என்ட்ரி ஆகணும் அந்த சினிமா துறையில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் அல்லது அதில் ஒரு சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் கலத்திர காரகன் தான் இந்த சுக்கர பகவான் கலத்திரம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆண் பெண் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நன்மை தரக்கூடிய தன்மை இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது சில க கருத்து வேறுபாடுகள் வந்து வந்து விலகி கொண்டிருக்கிறது ஒரு ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அன்னோனியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அன்பை பரிமாறிக் கொள்ளக்கூடிய வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது தொழில வளர்ச்சி மேன்மை தரப்போகிறது தொழில் துறையில் ஒரு நல்ல அதாவது அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அதை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பில் குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தவர்கள் குழந்தைகளுக்கு தேவையான பொருள்கள் குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது தனம் கிடைக்கப் போகிறது தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் சுக்கரனை பார்க்கின்ற காரணத்தால் பொருளாதார அபிவிருத்தி என்பது நிச்சயமாக நன்றாக இருக்கு இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் குறைகள் இருந்தவர்கள் பொருளாதாரத்தில் அடுத்த படிநிலை லாபம் ஏன்னா பதினோராம் இடம் என்பது லாபம் அல்லவா அந்த சுக்கரன் உட்கார்ந்துருக்கார் கையிருப்பு பணக்காரன் எப்படியோ உங்கள் பாக்கெட்டுக்கு பண வந்து அமையுங்கிறதுல மாற்றுக் கருத்தே இல்லை பதினோராம் இடம் என்பது அபிலாசைகளை கொடுக்கக்கூடிய உங்கள் ஆசைகள் அத்தனையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது எட்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஏதாவது ஒரு ரூபத்தில் எந்த விதத்தில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ எதையெல்லாம் உங்க மனது அசை போட்டுக் கொண்டிருக்கிறதோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சுக்கர புத்தி நடந்து கொண்டிருந்த இந்த மீனராசி என்பர்கள் முறை ஏனும் நீங்கள் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிற்கு அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக அனைத்து விதமான சுப போகங்களை அள்ளி தருவார் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது